அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் சஃபீக் அலி அவங்க வந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, ருக்குவுக்கு பின்னாடி கைகளை கட்டலாமா? அதாவது சமி அல்லாஹ் லிமன் ஹமீதா என்று வர்றமா இல்லையா, ருக்குவிலிருந்து எழுந்திரிச்ச உடனே சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா மறுபடியும் கையை கொண்டு போய் நெஞ்சில் கட்டுறாங்க. இது வந்து பின்பாஸ் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இது விடுபட்ட நபி நபிமொழி, ரசூல்லா இப்படி செஞ்சாங்க, அது பின்னாடி என்ன செஞ்சிட்டாங்க, மக்கள் மறைச்சிட்டாங்க, இது விடுபட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் என்ன செய்கிறாங்க, அதை அறிமுகப்படுத்தி புழக்கத்தில் கொண்டு வராங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி செய்தார்கள் என்பதற்கு எந்த விதமான ஹதீஸ் ஆதாரமும் கிடையாது. அதை வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தெளிவாகவும் எழுதியிருக்கிறோம். அதாவது ருக்குவுக்கு பின்னர் கைகளை கட்டலாமா? சிலர் ருக்குவிலிருந்து எழுந்தவுடன் மீண்டும் கைகளை கட்டி கொண்டு பின்னர் சஜதா சஜதா செய்கின்றார்கள். சவுதி அரேபியாவில் இருந்த அறிஞர் அப்துல்லாஹ் பின்பாஸ் அவர்கள் ருக்குவிலிருந்து எழுந்தவுடன் கைகளை கட்ட வேண்டும், இது விடுபட்ட நபி நபி வழி என்று கூறுகிறார். இதன் அடிப்படையில் சிலர் ருக்குவுக்கு பின்னர் கைகளை கட்டி வருகின்றனர். இது நபி வழிக்கு மாற்றமானதாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற்றை கவனித்தால் ருக்குவுக்கு பின்னர் கைகளை கட்டக்கூடாது, கீழே விடத்தான் வேண்டும் என்பதை அறியலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்குவிலிருந்து தலையை உயர்த்தும் போது ஒவ்வொரு மூட்டும் அதனது இடத்திற்கும் வர அளவுக்கு என்ன செய்வாங்க, நிமிருவார்கள். புகாரில் வந்து எண்ணூற்றி இருபத்தி எட்டு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ருக்குவிலிருந்து எழுந்து எப்படி நிற்பார்கள் என்பதை விளக்கும் நபித்தோழர்கள் ஒவ்வொரு மூட்டும் அதனுடைய இடத்திற்கும் வர அளவுக்கு நிமிர்வார்கள் என்று குறிப்பிடுகிறார் குறிப்பிடுகிறார்கள். ஒவ்வொரு மூட்டும் அதனதன் இடத்துக்கு வர வேண்டுமானால் கைகளை கீழே விட்டால் தான் சாத்தியம். கைகளை கட்டினால் மூட்டுகள் அதனதன் இடத்திற்கு வராது. எனவே இந்த ஹதீஸின் அடிப்படையில் ருக்குவுக்கு பின்னர் கைகளை கீழே விடுவதுதான் நபி வழி என்பதை அறியலாம் அப்படின்ட்டு நம்ம ஒரு பதிவு போட்டிருக்கிறோம். இது வந்து நம்ம தொழுகை புஸ்தகங்கள்ல இந்த இதை எழுதியிருக்கிறோம். ஆனால் சகோதரர் பசீர் பிர்தௌசி என்று சொல்லக்கூடிய அவங்க வந்து அவங்க பேசக்கூடிய பேச்சில் ஆரம்பத்தை நீங்கள் கவனிக்க, முதல் ஸ்டார்ட் பண்ணுறதை நீங்கள் கவனிச்சிருக்கீங்களே, ஆனால் இது நபி வழிக்கு நெருக்கமானது அப்படிங்கிறாரு. சொல்லிட்டு உள்ளக சொல்றாரு, இதுதான் நபி வழிங்கிறார். நபி வழிக்கு நெருக்கமானதா அல்லது நபி வழியா அப்படிங்கிறது அவர்களுக்கு பெரிய கன்ஃபியூசன். இந்த பின்பாஸ் அவங்கள பொறுத்தளவுக்கு அவங்க மிகச்சிறந்த ஒரு அறிஞர், அதில் எல்லாம் நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் இது வந்து அவருடைய தவறான ஒரு முடிவு, தவறான ஒரு ஆய்வு அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கி கொள்ள வேண்டும். ஏன்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தொழுகையினுடைய அந்த கியாம் இருக்கா இல்லையா, நிற்கிறது, அது வந்து இவங்க என்ன செய்யறாங்கன்னா நிற்கிறதுன்னு வந்துட்டாலே அதாவது தக்பீர் கட்டி நிற்கிறது அதுவும் நிற்கிறது தான், ருக்குவிலிருந்து எந்திரிச்சதுக்கு அப்புறம் நிற்கிறது அதுவும் நிற்கிறது தான். அதனால நீங்க நின்றா கைகளை கட்டி கொள்ளுங்கள் அப்படின்ட்டு செய்தி வர்றதுனால இது பொதுவாக தான் இருக்குது, அதனால நம்ம அப்படித்தான் செய்யணும் அப்படின்ட்டு என்ன செய்யறாங்க சொல்றாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்காக நின்றால் அல்லாஹும்ம பாயிது பைனி ஓதுவார்கள், அல்ஹம்து சூரா ஓதுவார்கள், துணை சூரா ஓதுவார்கள் அப்படிங்கிறதெல்லாம் சேர்ந்து வருது. அதில் உதாரணமாக வந்து முஸ்லீம்ல வந்து அறுநூத்தி நாற்பதாவது செய்தி நீங்கள் பார்த்தீர்களே ஆனால், தொழுகைக்காக நின்றால் தம் இரு கைகளையும் தம் தோளுக்கு நேராக இருக்கும் வகையில் உயர்த்திய பின் அல்லாஹ் அக்பர் என்று கூறுவார்கள் இருக்குது. இப்போ வந்து ருக்குவிலிருந்து வரக்கூடியவங்க வந்து கைகளை உயர்த்தி அல்லாஹ் அக்பர்ன்னு சொல்லணுமா, சமி அல்லாஹ் லிமன் ஹமீதான்னு சொல்லணுமா? அப்போ சமி அல்லாஹ் லிமன் ஹமீதா என்று சொன்னாலே அது வேற கா வேற ட்ராக்ல போயிருச்சு, அது வேற நிற்கிறது, வேற உள்ளது, அது இந்த நிற்கிறதுக்கு உண்டான அர்த்தம் அதுக்கு வராது. அப்போ எந்திரிச்சு நின்ற உடனே அல்ஹம்து சூரா மறுபடியும் ஓதணுமா?
மறுபடியும் அல்லாஹும்ம பாயிது பைனி ஓதணுமா, மறுபடியும் துணை சூரா ஓதணும், இதெல்லாம் ஓதுங்க. அந்த நிற்கிறதுக்கு அதே அர்த்தம் கொடுத்துருங்க. நீங்கள் ரெண்டாவது நிற்கிறதுக்கும் நீங்கள் என்ன செய்ய, முதல்ல நிற்கிறது வந்து அதான் கியாமு, அதுக்கு பேர் தான் கியாமு. அதுக்கு அடுத்து ருக்கு, அதுக்கு அடுத்து போகக்கூடிய வேலை, அடுத்து சஜதா. அதுக்கிடையில சும்மா வந்துட்டு போறதுதானே ஒழிய அங்கே நின்று கொண்டு கையை கட்டிக்கு நிற்கிறதோ, சூரத்தில் பாத்தியா ஓதுறதோ, அல்லது அல்லாஹும்ம பாயிது பைனி ஓதுறதோ, துணை சூரா ஓதுவதோ, அப்படி ஓதிட்டு தான் மறுபடியும் ருக்கு சஜதாக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் சொல்லி வைக்கலாம்னா சொல்ல மாட்டீங்க. அப்போ என்ன விளங்குது அப்படின்னா, இது நபி வழி கிடையாது. கைகளை கட்டி கொள்வது என்பது இந்த கியாம் என்பது இந்த ருக்குவிலிருந்து வர்றமே அந்த கியாமை பேசவே கிடையாது, ரசூலா சொல்லவே கிடையாது. கியாமுல நிற்கும் போது கைகளை கட்டி கொள்வார்கள்டா அது வந்து ஆரம்பத்தில் நிற்கக்கூடிய அந்த தக்பீர் தஹரீமா சொல்லி கையை கட்டுறமே அந்த தான் கியாமு, அதுதான் நிற்கிறது. அப்போ அந்த இடத்துல உள்ளதை தான் அது குறிக்குது. அப்போ ஏண்டா ரசூலான்றதுக்கு அப்புறம் என்ன செய்வாங்கன்னா கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தூதரை நீங்கள் அமைதியாக இருக்கிறீங்களா என்ன அப்படின்னு என்ன ஓதுவி அப்படின்னு கேட்கக்கூடிய நேரத்தில் கூட அல்லாஹும்ம பாயிது பைனி வ பைன ஹத்தா அந்த துவா ஓதுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து தொழுகையில் வந்து யார் சூரத்தில் ஃபாத்தியா ஓதவில்லையா, சூரத்தில் ஃபாத்தியா எங்கே ஓதுறது? கியாமுல ஓதுறது. அப்போ கியாமுல சூரத்தில் ஃபாத்தியா ஓதுனா தொழுக கூடாதுன்னு இருக்கா இல்லையா? திரும்பவும் நீங்கள் நிலைக்கு வந்து நின்றுக்கிறீங்க, அப்போ அல்ஹம்து சூரா ஓதுவீங்களா, ஓதி இருக்கிறீங்களா? அது விடுபட்ட நபி வழி என்று அவர் அறிவிப்பாரா? அப்போ அது கிடையாது. அப்போ இது வந்து என்ன செய்கிறாங்க, இவங்களா ஒரு வழிமுறையை உண்டாக்குறாங்க. உண்டாக்கிட்டு நெருக்கமாக இருக்குது, ரொம்ப பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் இவர் இந்த பசீர் ஃபிர்தௌசி அவங்க வந்து ஆரம்பத்தில் நபி வழிக்கு நெருக்கமாக இருக்குது, நபி வழி இல்லை, நபி வழிக்கு நெருக்கமாக இருக்குதுன்னு ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிச்சுட்டு பின்பாஸ் வந்து பல ஹதீஸ்களை ஆய்வு செஞ்சு தான் நபி வழின்னு சொல்றாரு அப்படின்னு என்ன செய்றாங்க சொல்றாங்க. அது நபி வழி கிடையாது. அப்போ நீங்கள் நபி வழியாக இருந்தால் கியாமுல நிற்கும் பொழுது கைகளை கட்ட வேண்டும் என்றால் அல்ஹம்து சூரா அவங்க ஓதணும். கையை கட்டி கொண்டு ரசூல் என்ன செய்வாங்க, அல்ஹம்து சூரா ஓதி இருக்கிறாங்க. கையை கட்டி கொண்டு தான் அல்லாஹும்ம பாயிது பைனி ஓதி இருக்கிறாங்க. கையை கட்டி கொண்டு தான் துணை சூரா ஓதி இருக்கிறாங்க. அப்போ கைகளை கட்டினா அதை தான் ஓதணும். ரெண்டாவது வந்து இந்த குல்லு கஃபாருங்கிறாங்களா இல்லையா, அதுக்கு வந்து நம்ம மொழிபெயர்த்த மொழிபெயர்ப்பு தப்புன்னு சொல்கிறாங்களா இல்லையா, அதை தான் புகாரி மொழிபெயர்த்தாங்களா இல்லையா, ரஹமத் ட்ரஸ்ட்டு அதில் மொழிபெயர்த்தவங்களும் அப்படி தான் போட்டிருக்கிறாங்க. ருக்குவிலிருந்து தலையை உயர்த்தும் போது ஒவ்வொரு மூட்டும் அதனுடைய இடத்திற்கு வர அளவுக்கு நிமிர்வார்கள். அப்போ வந்து என்னது நார்மலாக ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி தான் நிற்கணும் அப்படிங்கிறதான் அவங்களும் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அதான் சரியான மொழிபெயர்ப்பு. இவர் என்ன செய்கிறாரு, அவர் அந்த அர்த்தங்களிலிருந்து இவர் ஒரு என்னது வலிஞ்சு கொடுக்கக்கூடிய விஷயம்தான். இந்த இடத்துல வந்து அது நிமிர்ந்து நிற்பார்கள் என்றால் எல்லாம் ஃப்ரீயாக நிற்பாங்க அப்படிங்கிறதான் அர்த்தம். அப்போ அந்த அடிப்படையிலையும் அவங்க அந்த பசீர் ஃபிர்தௌசி அவங்க வைக்கக்கூடிய வாதம் தவறானது, நபி வழிக்கு நெருக்கமானது கிடையாது, நபி வழியே கிடையாது. ருக்குவிலிருந்து எந்திரிச்சதுக்கு அப்புறம் கையை கட்ட வேண்டும் என்பது நபி வழி கிடையாது, அதுவும் நிற்கிறது தான், அதுவும் கியாமு தான் அப்படின்னு அப்படின்னு சொல்வார்கள். ஆனால் அப்போ மறுபடியும் என்ன செய்யணும், அல்லாஹும்ம பாயிது பைனி ஓதணும், மறுபடியும் அல்ஹம்து சூரா ஓதணும், மறுபடியும் துணை சூரா ஓதணும். அது ஓதிட்டு தான் நீங்கள் என்ன செய்யணும், சஜதாக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். நிற்கும் போது கையை கட்டணும்டா, நிற்கும் போது ரசூலா அதை செஞ்சிருக்கிறாங்களே, அல்ஹம்து சூரா ஓதி இருக்கிறாங்களே, நிற்கும் போது அல்லாஹும்ம பாயிது பைனி ஓதி இருக்கிறாங்க, அல்லது வஜ்ஜத்து வஜ்ஜியல் இல்லது ஓதி இருக்கிறாங்க, நிற்கும் போது தானே துணை சூரா ஓதி இருக்கிறாங்க. ரெண்டாவது அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா அல்லாஹ் அக்பர்னு சொல்லுவாங்க, சமி அல்லாஹ் லிமன் ஹமீதானா அது வேற ட்ராக்ல போகிறது, வேற டாபிக் அது, அடுத்த அடுத்த ஸ்டேஜ் அது. அப்ப தக்பீர் சொன்னா தான் அந்த கியாமுடைய அர்த்தம். அந்த தக்பீர் தஹரீமான்னு சொல்றோமா இல்லையா, அந்த ஆரம்ப தக்பீர் தான் கியாமுனுடைய தக்பீர், அந்த கியாமு தான். அதுக்கடுத்து ருக்குவுக்கு வரக்கூடிய ருக்குவுக்கு போகும்போது தான் அல்லாஹ் அக்பர்னு சொல்லுவோம். ருக்குவுல இருந்து வரும்போது சமி அல்லாஹ் லிமன் ஹமீதா ரப்பனா வழக்கல் ஹம்து அல்லது ரப்பனா லக்கல் ஹம்து அப்படித்தான் சொல்லணுமே ஒழிய அந்த நேரத்தில் நின்று கையை கட்டுறதோ அல்லது சூரா ஓதுவதோ அல்லாம பாயுது பயணி ஓதுறதோ துணை சூரா ஓதுவதோ அது கிடையவே கிடையாது. ருக்குவிலிருந்து எந்திரிச்சதுக்கு அப்புறம் கையை கட்டக்கூடாது. கையை கட்டுவது என்பது நபி வழி கிடையாது அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கி கொள்ள வேண்டும்.